I love Messiah.
ஐயா, இப்போ மத்தேயு 7ஆம் அதிகாரத்துல 1-2 வசனங்கள்.
ஓகே பாஸ்டர். ஆ.
நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள்.
ம். ம்.
ஏனெனில் நீங்கள் மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படியே நீங்களும் தீர்க்கப்படுவீர்கள்.
ம். ம். ம்.
நீங்கள் மற்றவர்களுக்கு அளக்கிற அளவின்படியே உங்களுக்கும் அளக்கப்படும். இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது தமிழ்ல வந்து இந்த குற்றவாளிகள்ங்கிறது வந்து இதை நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, கிறிஸ்தவர்கள் யாரையும் குற்றவாளி என்ன செய்யக்கூடாது, தீர்க்கக்கூடாது
தீர்க்கக்கூடாது.
தீர்க்கப்படக்கூடாது.
அப்படிங்கிறது மாதிரி உங்களுக்கு இருக்கா?
ஆமா,
அப்ப யாரையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, குற்றம் சுமத்தக்கூடாது.
குற்றம் சுமத்தக்கூடாது,
அப்பா அது கர்த்தர் பார்த்துக்குவார்.
குற்றம் பார்க்க கூட கூடாதுன்ற மாதிரி.
ஆமா, அது வந்து அப்படி இல்லை. இங்க குற்றவாளிகள் என்று இல்லை.
ஓகே. ம்.
அவருடைய கிரீக்ல எப்படி எழுதியிருக்குன்னா, நீங்கள் தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை தீர்க்காதிருங்கள். குற்றவாளின்னு இல்லை, அதாவது டு not judge.
ம்.
சரியா? நீங்க யாரை என்ன செய்யக்கூடாது,
ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது.
ஜட்ஜ் பண்ண,
ஜட்ஜ் பண்ணாத. ஏன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து நம்ம பண்ற ஜட்ஜ் வந்து அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும்.
ம் ம்.
கடவுளுடைய ஜட்ஜ்மெண்ட் தான் கரெக்ட் பாஸ்டர்மா.
ஓ, இப்படி இருக்குமாங்கய்யா? நீங்கள் நியாயம் தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை நியாயம் தீர்க்காதிருங்கள் அப்படி சொல்றீங்களா இல்ல எப்படி?
நியாயம்ங்கிற இல்ல, அதாவது ஜட்ஜ் பண்ணாதீங்கன்னா நீங்க இது எப்படி சொன்னா எப்படி வரணும்னு சொன்னா, நீங்கள் நியாயம் தீர்க்காதபடிக்கு நீங்க யாரையும் என்ன செய்யாதீங்க, நியாயம் தீர்க்காதீர்கள்.
ஓகே, முடிவு பண்ற கூடாது, இப்படிதான் தீர்ப்பு. ஆ.
அதாவது எப்படி வரும் அப்படின்னா, குற்றவாளிகள்னு வராம யாரையும் தீர்க்காதீங்க, யாரையும் ஆமா
ம். ஓகே ஓகே, அப்படி எடுத்துக்கலாம். ம்.
ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதீங்க.
ஆமா யாரையும் ஜட்ஜ் பண்ணாதீங்க.
ம்.
சரியா? ஏன்னா நீங்க எப்படி ஜட்ஜ் பண்றீங்களோ அப்படியே உங்களுக்கும் ஜட்ஜ் பண்ணப்படும். அதாவது இதுல இதுக்கு எதுக்காக சொல்ல வராரு, இப்ப இதனால நம்மளுக்கு என்ன நினைப்பாங்கன்னா, யாரையும் நம்ம என்ன செய்யக்கூடாது,
ம். குற்றம் பார்க்க கூடாது.
குற்றம்.
ம்.
குற்றப்படுத்தக்கூடாது அப்படின்னு படிச்சீங்கன்னா, அடுத்து 2 வசனம் தள்ளிங்கனாலே என்ன வந்துரும்னா, 6ல வாசிங்கன்னா 7.
ம். பரிசுத்தமானதை நாய்களுக்கு கொடாதேயுங்கள், உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் போடாதேயுங்கள்.
இப்ப நல்லா கவனிங்க. இப்ப யார நாயின்னு ஜட்ஜ் பண்ணுவீங்க, யார பன்றின்னு ஜட்ஜ் பண்ணுவீங்க?
வேத வசனத்தின்படி சில விளக்கம் இருக்கு. பட் நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல இப்ப என்னன்னா, நீங்க ஜட்ஜ் பண்ணக்கூடாது அப்படின்னா அப்ப நம்ம வந்து இப்ப இது இங்க இது என்ன ஆஸ்பெக்ட்ல சொல்லணும் அப்படின்னா அப்பதான் பின்புலம் புரிஞ்சுக்கணும்.
ம். ஓகே.
இப்ப இது சபைக்கு முன்பாக இது என்ன சொல்றேன்னா, சபை ஃபார்ம் ஆகல, சபை என்ன செய்யல, ஃபார்ம் ஆகல, சீசர்களை கூட்டிட்டு வந்திருக்காரு.
ஆமா,
இப்ப ஃபுல்லா யூதர்கள் தான் இருக்கிறாங்க பாஸ்டர். விசுவாசிகளும் அந்த ஆண்டவர் விசுவாசிக்கிறவங்க தான் இப்ப எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. அப்ப என்ன சொல்றாரு, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜட்ஜ் பண்ணாதீங்க, ஏன்னா உங்களால கரெக்டா ஜட்ஜ் பண்ண முடியாது.
முடியாது.
அந்த ஒரு கான்செப்ட்ல கொண்டு வர்றாரு. நீங்க ஜட்ஜ் பண்ணாதீங்க. ஏன்னா இப்ப ஆண்டவரை பார்த்தான்னு வச்சுக்கோங்க பாஸ்டர், அந்த நாட்கள்ல ஆண்டவர் எப்படி பார்த்தாங்க தெரியுமா? இவர் யோசேப்பின் குமாரன் தானே,
ஓகே,
ஆமா.
அவரு ஜட்ஜ் பண்றாங்க.
ஓ, ஆ ஆ, சரி சரி.
இவர் யோசேப்பின் குமாரன் தானே, மரியாளின் குமாரன் தானே, இவளுக்கு இவ்வளவு பிள்ளைகள் இருக்கு தானே, இவர் எப்படி அற்புதம் செய்கிறார் தானே, இவர் ஆலயத்தை இடிப்பேன்னு சொன்னார் தானே.
மரியாளின் குமாரன் தானே. ஓகே.
அப்ப ஜட்ஜ்மெண்ட் என்ன ஆகிட்டே இருக்கு, ஜட்ஜ் பண்றது, ஜனங்கள் ஜட்ஜ் பண்றது மாறிக்கிட்டே இருக்கா.
மாறிக்கிட்டே இருக்கு.
அப்புறம் அவர் வந்து இவர் தான் ராஜான்னு சொல்லி சிலுவையில் அறையப்பட்டாரா?
ஆமா.
இப்ப எப்படி பீப்புள் ஜட்ஜ் பண்றாங்க? அவர் வந்து ஒரு குற்றவாளியா ஜட்ஜ் பண்றாங்க. சரியா? அப்புறம் மரித்தூயோட எலும்புன பின்புதான் அவர் அப்புறம் தான் அவர் மேசியாங்கிற இது வருது.
அப்போ வேற மாதிரி வச்சு
அக்செப்ட்ல
ஸோ மனிதர்கள் என்ன பண்ண முடியாதுன்னா,
யாரையும் ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது, சரியான முறையில் அவங்க தீர்க்க
சரியான முறையில
சரியான முறையில ஜட்ஜ் பண்ணாதீங்க.
முடியாது.
ஜட்ஜ்மெண்ட் வந்து கர்த்தருடையது.
ஆமா,
நியாய தீர்ப்பு யாருடையது?
கர்த்தர்
அவரே நியாயம் செய்வார். அந்த இடத்துக்கு வந்துருங்க. நீங்க யாரையும் ஜட்ஜ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களால என்னைய கூட யாருன்னு உங்களால என்ன பண்ண முடியாது,
ஜட்ஜ் பண்ண முடியாது.
கண்டுபிடிக்க முடியாது,
ஜட்ஜ் பண்ண முடியாது.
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 அதனாலதான் சீசர்கள் இதெல்லாம் நடந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் கேட்கிறாரு, சில வருஷங்கள் ஆனதுக்கு அப்புறம் கேட்கிறாரு, என்னைய வந்து யாருன்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லு, என்னை பீப்புள் எப்படி ஜட்ஜ் பண்றாங்க
இப்ப எப்படி ஜட்ஜ் பண்ணிருக்காங்க அப்படின்னு
இது முன்னாடி இது வரைக்கும் யோசேப்பின் குமாரன்னு சொல்லியிருந்தாங்க, இப்ப நான் எப்படி இருக்கேன், யார் என்ன சொல்.
சொல்லியிருந்தாங்களே, இப்ப நீங்க என்ன, அப்ப அவங்க எல்லாம் சொல்றாங்க எலியாங்கிறாங்க, அவங்க இவங்க ஒருத்தர் ஒரு மாதிரி உங்களை ஜட்ஜ் பண்றாங்க. சரியா? ஆனா நான் பேதுரு சொல்றேன், நான் உங்களை ஜட்ஜ் பண்றேன், நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு அவங்களை என்ன செய்யறேன், ஜட்ஜ் பண்றேன் அப்படிங்கிறத சொல்ல வர்றாரு.
ஜட்ஜ் பண்ண
சரியா?
ஓகே ஓகே,
அப்ப இதை வந்து பிதா தான் உங்களுக்கு என்ன பண்ணாரு, வெளிப்படுத்தினார் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல
வெளிப்பட்டு
சொல்,
சொல்றாரு. சரியா? அப்ப இந்த கான்செப்ட் என்னன்னா, யாரை என்ன செய்யாத, ஜட்ஜ்
ஜட்ஜ் பண்ணாத,
ஜட்ஜ்மெண்ட் பண்ணாத,
பண்ணாத. நீ அவனை கெட்டவனா ஜட்ஜ் பண்ணனா அதே மாதிரி உனக்கு அது என்ன ஒண்ணு வரும், ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரும், உனக்கு அதே மாதிரி ஒரு எனக்கு உனக்கும் அதே மாதிரி ஒரு காரியங்கள் தான் வரும். அதனால அதாவது இது என்ன ஆஸ்பெக்ட்னா, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதுதான் அறுப்பான்.
அறுப்பான்
அதுக்காக எது நல்லது எது கெட்டது தீர்மானிக்காம இருக்கக்கூடாது.
ஓ,
கண்டிப்பா தீர்மானிக்கிற அறிவு இருக்கு. அதுக்குதான் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்படுறார். அவர் வந்து பாவங்கள் என்ன செய்யாரு, கண்டித்து
உணர்த்து
உணர்த்துகிறார்.
உணர்த்துகிறார். சரியா உங்களுக்கு? அப்ப இங்க சொல்லிட்டாரு, இங்க தமிழ் நம்ம இதுல எப்படி போட்டிருக்குன்னா குற்றவாளிகள் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டாங்க. சரியா உங்களுக்கு? குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு நீங்க மற்றவர்கள் அப்படின்னா தப்பு செய்யற தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கட்டும், அப்படி அந்த கான்செப்ட்ல கொண்டே போகக்கூடாது.
கண்டுக்காத.
புரியுதா உங்களுக்கு? அந்த கான்சியஸ் வந்து நமக்கு எப்போதுமே இருக்கணும். Righteous means righteous, unrighteous means unrighteous.
unrighteous.
சரியா உங்களுக்கு? ஜட்ஜ் பண்ணி கொண்டு போகாத.
ஏன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட் மாறிக்கிட்டே இருக்கும். நேற்று ஒரு மாதிரி இருக்கலாம், இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கலாம்.
இன்னைக்கு மாறுறது வாய்ப்பு இருக்கு.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
கண்டிப்பா.
சரியா உங்களுக்கு? அப்ப நேற்று உள்ளதை நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க.
ஆமா,
ஓ அவரா அவர், நோ, இன்றைக்கு மாறி இருக்கலாம், மாறி இருக்கலாம்.
எவ்வளோ பேர் மாறி இருக்காங்க இருக்காங்க.
அதனால நீ என்ன செய்யாத, ஜட்ஜ் பண்ணாத.
ஜட்ஜ் பண்ணாத,
அந்த ஆஸ்பெக்ட்ல தான் சொல்றாரு. சரியா? நீ அவங்கள வந்து அப்படி தீர்க்காத, டைம் கொடு.
ம்.
ஏன்னா அதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். இது வரைக்கும் முன்னாடி அப்படி இல்லை. இப்ப ஆண்டவர் வந்திருக்கிறதுனால உங்க மனநிலை என்ன செய்யுங்க, மாற்றிக்கொள்ளுங்க. இப்போ வந்து என்னன்னா ஜனங்களும் இருக்கிறாங்க. இப்ப என்ன இந்த இடத்துல இப்ப யாரு இருக்கிறா?
ஜனங்க, பொது ஜனம் இருக்காங்க.
பொது ஜனமும் இருக்காங்க.
பொது ஜனமும் வந்துருச்சு பாஸ்டர்மா.
ஓகே.
சீசர்களுக்கு ஆரம்பிச்சு அப்படியே எங்க போகுதுன்னா பொது ஜனங்களுக்கும் இந்த செய்திகள் அடுத்தடுத்து வர்றதெல்லாம் பொது ஜனங்களும் ரெண்டு பேரும் மிக்ஸ் பண்ணியே கேட்கிறாங்க.
ம்.
சரியா உங்களுக்கு? அப்ப சொல்றாரு, மற்றவர்களை என்ன செய்யாத,
ஜட்ஜ்மெண்ட் பண்ணாத,
ஜட்ஜ் பண்ணாத,
ஜட்ஜ்மெண்ட் பண்ணாத. அப்படி பண்ணினா உனக்கு அதே தான் என்ன செய்யப்படும்,
அந்த ஜட்ஜ்மெண்ட்டு உனக்கும் வரும்.
உனக்கு அதே மாதிரி ஜட்ஜ்மெண்ட் அதனுடைய அளவு வரும். அதனால நீ ஜட்ஜ் பண்ணாத. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணானா தியானி. சரியா? வந்து நீ யோசி, கண்டிப்பா ஜட்ஜ் பண்றதுக்கு முன்னாடி யோசி, சிந்தி, உணரு அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல சொல்லிட்டு வந்துதான் அடுத்துதான் நம்ம மற்ற காரியங்களுக்கெல்லாம் போறோம்.
யோசி,
அப்ப இந்த இடத்துல அவருக்கு சொல்ல வருகிற முக்கியமான காரியம் என்னன்னு சொன்னா, நீ யாரையும் நியாயம் என்ன செய்யாத,
தீர்க்காது.
தீர்க்காத.
தீர்க்காத,
தீர்க்காத, நீ தீர்க்காத. பட் நான் என்ன செய்வேன், உனக்கு
நியாயம் தீர்ப்பேன்.
Thanks.
நியாய தீர்ப்பேன், நியாய தீர்ப்பு என்னுடையது.
ஆமா,
அதனால இவங்க தப்பு பண்றாங்கிறத புரிஞ்சுக்க, இவங்க பண்றீங்கிறத புரிஞ்சுக்க, இவங்க நாய்ங்கிறத புரிஞ்சுக்க, இவங்க பொல்லாத வேலைக்காரன்னு புரிஞ்சுக்க. ஆனா ஜட்ஜ் பண்ணாத.
சொல்லிடாத.
ஆமா, ஜட்ஜ் பண்ணி சொல்லிடாத, நீ போய் என்ன செய்யாத, முடிவு பண்ணிடாத.
கரெக்ட். நீ முடிவு பண்ணாத. ஓகே, நீ முடிவு அவருடையது.
ஆனா புரிஞ்சு கொள்ளு. நாளைக்கு கூட மாறலாம், நாளைக்கு கூட என்னுடைய முடிவு என்ன செய்யலாம், மாறலாம்.
மாறலாம்,
கர்த்தர் தொட்ட என்ன செய்வாங்க, மாறிடலாம்.
மாறிடுவாங்க.
அதனால
எவ்வளோ பேர் மாறிருக்காங்க பஸ். கர்த்தருக்கு விரோதமா எவ்வளோ பேர் இருந்தாங்க. இப்போ அவங்களே சாட்சி சொன்னாங்க, நான் எப்படி வாழ்ந்தேன், எப்படி பண்ண விரோதமா இருந்தேன், ஆனா இன்னைக்கு கர்த்தர் நான் அழைச்சாரு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல.
இருந்தாங்க. ஆமா, நம்ம நிறைய எடுக்கலாம், பவுல் எடுத்துக்கலாம். ஆமா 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 ஆமா, அது நம்ம நிறைய சாட்சி கேட்கணும் தானே.
இருக்கு இருக்கு,
அதனால நீங்க என்னன்னு பண்ணக்கூடாதுன்னு சொன்னா, ஜட்ஜ்மெண்ட்ல என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது அப்படிங்கிற கான்சியஸ்ல தான் என்ன செய்யறாரு, இதை சொல்றாரு.
பேசுறாரு.
இதை நம்ம சபை என்ன நினைச்சுக்குது, சரி நம்ம யாரையுமே குற்றவாளின்னு சொல்லக்கூடாது அப்படின்னா நம்ம முட்டாள் அல்ல, அப்படின்னா நம்மளை ஏமாத்திடுவான், அப்படின்னா நம்மளை
ம்.
ஏமாத்திருவாங்க.
ஏமாத்திடுவான், வஞ்சிக்கப்பட்டுருவோம்.
வஞ்சிக்கப்பட்டுரும்.
அப்ப நம்ம உணர்வுகள் வந்து சரியா வேலை செய்யாது. தப்பான வசனத்தினால நம்ம என்ன பண்ணிக்கிறோம், வசனத்தை தப்பா புரிந்து கொண்டதுனால தேவனுடைய சித்தத்தை என்ன பண்ணிடுறோம், அறிய முடியாம போயிருது.
அறிய முடியாம போயிடுறோம்.
பிசாசு பிளைன் பண்ணி விட்டுருவான். சரியா உங்களுக்கு?
புரியுது.
அப்ப நம்ம புரிஞ்சு கொள்றோம், இது நாய், இது பொல்லாத வேலைக்காரர்கள், இது பன்றி அப்படின்னு நமக்கு என்ன செய்யணும்,
அண்டர்ஸ்டாண்ட்
தெரியணும்.
பிரித்து பார்க்கிற பகுத்தறிவு நமக்கு போதும், சொல்லக்கூடாது அது மற்றவங்களுக்கு.
நம்ம கண்டிப்பா வேணும். ஆமா, அதை வந்து என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
அப்புறம் பின்னாடி இதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த காரியங்களில் நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து நம்ம இதில் பார்க்கலாம். இதுதான் இதில் இருக்கிற காரியம் பாஸ்டர்.
ஓகே.
அதனால நீங்கள் என்ன செய்யாதீங்க, ஜட்ஜ் பண்ணாதீங்க.
ஓகே.
தீர்த்தக்கூடாது. நம்முடைய மனதின் எண்ணங்களின்படி தீர்த்தக்கூடாது,
சரியா? தீர்த்துடக்கூடாது, முடிவு எடுத்துடாதீங்க, முடிவு எடுத்து சொல்லிடாதீங்க.
முடிவு எடுத்துடக்கூடாது.
ஓகே.
சரியா? எப்ப வேணாலும் மாறலாம். ஏன்னா இதுக்கப்புறம் சபை அப்படிதான் மாறுது. இஸ்ரவேல் ஜனங்க இவர் ஒரு மாதிரி நினைச்சாங்க, தென் அதோட கூட வருது.
ம்
இப்ப ரோமர் 12 நம்ம வாசிக்கிறோம் தானே, 12:19 தானே பாஸ்டர்மா?
ம் 12 19 19.
ரோமர் 12ஆம் அதிகாரம்.
யாரையும் என்ன செய்யாதீங்க.
பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார்
ம் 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 என்று எழுதியிருக்கிறபடி.
என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள்.
ம் ம் சரியா உங்களுக்கு? அப்போ வந்து அதை ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இப்போ நல்ல சமாரியன் இருக்கான்ல, நல்ல சமாரியனை ஜட்ஜ் பண்ணல. நல்ல சமாரியன் என்ன செய்யல ஆண்டவர்?
ஜட்ஜ் பண்ற
ஜட்ஜ் பண்ணல.
ஜட்ஜ் பண்ணல. சரியா உங்களுக்கு? ஏன் வந்தா என்னன்னு கேட்கல. அவனை தூக்கி கொண்டு போய் என்ன பண்ணிட்டாரு, அந்த இடத்துல ஒரு ஆளை
சத்திரத்துல சேர்த்து
உதவி செய்யறாரு
உதவி செஞ்சு அவனை சரி பண்ணி அவனை டெவலப் பண்ணி கொண்டு வர்றாரா?
கரெக்ட். அவன் நல்லவனா கட்டும், அதை பத்தி அவன் இப்ப பாதிக்கப்பட்டிருக்கான், அவனுக்கு தேவை உதவி,
பாதிக்கப்பட்டிருக்கிறான், உதவி.
அவனுக்கு உதவி.
அவ்வளவுதான்.
அதுதான் அன்புங்கிற ஆஸ்பெக்ட்ல கொண்டு வராரு.
ஓகே ஓகே.
நீங்க அதனால ஜட்ஜ் பண்ணிட்டு உட்கார்ந்துருந்தீங்கன்னா அங்க
நன்மை
அங்க செய்ய
நீர்
செய்ய முடியாது, கிரியை வெளிப்படாது.
முடியாம போயிடும். ஓகே ஓகே. அப்புறம் நம்ம தீமையை விதைச்சா மாதிரி ஆயிடும்.
விதைச்ச மாதிரி ஆயிரும், விளைஞ்சு வந்துடும், திரும்பி வந்துடும்.
ஓ, அதுதான் நமக்கு விளைஞ்சிரும். ஓ
நம்ம அதான் நீ ஏன்னா நீ ஜட்ஜ் பண்ணதுனால அது மாதிரி.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஆ
ஆமா,
சரியா உங்களுக்கு? அதனால நியாய தீர்ப்பு எப்பொழுதும் கர்த்தர்ட்டே வச்சுக்கணும். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் மனம் திரும்பி இந்த மன்னிப்பு கேட்டாங்கன்னா நம்ம சேர்த்துக்கிறது காரணம் என்னன்னா, நீ மன்னிச்சிட்டியான்னு ஸ்கேன் பண்ணி பார்க்கறது இல்லை, மன்னிப்புன்னு சொல்லிட்டு இல்லை, கர்த்தர் பார்க்கறது. ஆமே, நான் உன்னை ஜட்ஜ் பண்ணல, கர்த்தர் உன்னை பார்க்கிறார், அவர் தான் பழி செய்வார்.
ஆமென். ஆமென். பார்க்கலாம்,
அவர் உன்னை நீ செஞ்சது சரினா பார்த்துக்குவார். சரியா உங்களுக்கு? அதனால யூதாஸ் பாவம் செய்வான்னு தெரிஞ்சானே வச்சிருந்தார், கூட வச்சிருந்தாரு, கூட தானே வச்சிருந்தாரு.
கண்டிப்பா
அதனால சொல்றேன்.
ஓகே.
சரியா உங்களுக்கு? அதனால நீங்க யாரை என்ன செய்யாதீங்க, ஜட்ஜ் பண்ணாதீங்க.
சர்ச் பண்ணாதீங்க.
முடிந்த அளவு நன்மை செய்யுங்கள்.
செய்யுங்கள்.
கர்த்தருக்கு பிரியமான பரிசுத்தவான்களே, இந்த நாளிலே வேதம் பேசுகிற இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு அதிக பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும் என்றும் நாங்கள் நம்புகிறோம். அநேகர் இது பிரயோஜனமாக இருக்கிறது என்று சொல்லி எங்களோடு தொடர்பு கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நன்றியையும் உங்களுக்கு வாழ்த்துதலும் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, வருகிற 13வது எபிசோட்ல இருந்து நாம் இந்த வேதத்தில் உள்ள சில ரகசியங்களை எபிரேய மூல பாஷையில் உள்ள எபிரேய எழுத்துக்களில் உள்ள அந்த ரகசியங்களை குறித்ததான சில காரியங்களை குறித்து ரபியா நம்ம மத்தியிலே அதை குறித்ததான சில விளக்கங்களை உங்கள் மத்தியிலே சொல்ல இருக்கிறார். அது அதற்குரிய காரியங்களை நீங்கள் படிப்பீர்கள் என்று சொன்னால் இன்னும் அதில் உள்ள ரகசியங்களை அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே இந்த காரியங்களை குறித்து நீங்கள் மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். இந்த காரியங்களை குறித்து மற்றவர்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யும்படியான காரியங்களை நீங்கள் சொல்லுங்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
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 ஷாலோம், Shalom.
Shalom, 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 pastor, shalom.
Shalom, shalom.